குடிபுரல் நாளைக்கு இல்லை நாளை குடிபுரல். அதுக்கு முதல் நாள் வந்து நாங்கள் சும்மா வேலையில் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி வந்தது. அப்போ நாங்கள் வீடு
பெருஞ்சீரகம் போட்டாச்சு. அப்புறம் சமையல்.
தேங்காய் வடிஞ்சு தான் போடுறேன்.
என்ன சஜியக்கா முக்குறீங்க?
பால் வேணுமாம் ஒரு சட்டிக்குள்ள
காணும் காணும். அப்போ சரி, இவ்வளோ காணுமாம்மா. பறக்க பறக்க புட்டு பதிவா எப்படி ஆவி பறக்கும்.
மகள்களே, பிள்ளைகளே, நீ என்னைய பார்த்துட்டு இப்படி வேலை செஞ்சு கொடுக்கணும் அம்மா.
பூந்தோட்டத்தில் இருக்கு.
பருப்பு கறி எப்படி எல்லாம் நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
முகமடிக்கல சஜியக்கா, அப்படியே கண்ணாடியை பாருங்க.
ஹலோ வணக்கம், welcome to Ssvlog. இன்றைக்கு எங்களுக்கு சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் தனுஷா என்ன பார்க்க, அதோட தனுஷா நிற்பேன். அதுவும் வந்து நைட் டைம். ஏன்னா தனுஷா பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுஷா கொஞ்சம் வேர்த்து கலச்சி விழுந்து நிற்கிறா. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, நான் இந்த இன்றைக்கு வந்து தனுஷாவோட அம்மா வீட்டு நிற்கிறேன். புது வீட்டில் வந்து நாளைக்கு குடிபுரல், நாளைக்கு இல்லை நாளை குடிபுரல். அதுக்கு முதல் நாள் வந்து நாங்கள் சும்மா வேலையில் செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி வந்தது. அப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் நைட் சாப்பாடு செய்கிறோம், அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வேலை செய்கிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மினா மற்ற டீச்சர், சந்தியா டீச்சர் வேலை செய்கிறா. ஓகே, வந்து சரி, என்ன சாம்பாருக்கு வந்து கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
அம்மா சோறெல்லாம் இது வைங்கடா.
இஞ்சால பால் வந்து தேங்காய் எல்லாம்.
Cooking நான் காட்டுறேன். கறி வைக்கிறேன் நான் சாம்பார்.
உண்மையா வாங்கி வைக்கிறேன்.
உண்மையா தான்.
ஆ சரி வாங்க. தனுசார சமையலுக்கு நிறைய பேர் அடிமை. வீடை வந்து நாங்கள் உங்களுக்கு குடியுறலுக்கு தான் காட்டுவோம். வேற தனுசா வடிவா சுற்றி. இன்றைக்கு வந்து முதல் நாள் வந்து கொஞ்சம் வார வாரம் ஏற்பாட்டம் இருக்க வழியா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். சரி, சாம்பார் வைக்கிறத காட்டுவோமா?
ம்.
காய்ச்சி வச்சாச்சு.
அங்கால புட்டு இருக்கா காட்டுங்க. வந்து அரிசிமா புட்டு வந்தா வீடு.
ம்.
இதான் தனுஷாக்கோட அம்மா. இங்க பாருங்க அக்கா, பாருங்கம்மா.
தனுசாக்காட அம்மா, அஸ்மியோட டீச்சர்.
அம்மா.
அம்மா கொஞ்சம் சிரிங்கம்மா. அம்மா கொஞ்சம் சிரிங்கம்மா.
நான் வந்து பால் அடிச்சு கொடுக்க போறேன்.
நான் எடுத்து அடிக்கிறேன்.
மூடி எங்க தானே இருக்கா? மூடி இருக்கா?
மூடி அம்மா, மூடி எடுத்து கொடுங்க.
ஓகே ஓகே.
இதான் அடிக்கணுமா? கலக்குமா? இதை அடிப்போமே, ரை படிக்காம. இருக்கா இருக்கா இருக்கா. அம்மா கலங்குங்க.
மரவள்ளி கிழங்கும் போடுறதா?
ஆற வர கேட்கல.
ஆற வாரம் ஆர்ப்பாட்டம். கறி வைக்க போறா காட்டு. எண்ணெய் ஊத்துறா. சொல்லி சொல்லி வை.
உரல் மாதிரி இருந்தா சொல்லலாம். உரல் மாதிரி
அப்படிதான்.
எண்ணெய் ஊத்துறம்.
இப்படி ஊற்றுவோம் மண்ணியை. ஓகே.
ஓகே, நாங்கள் இதை அடிப்போம் பாலை.
நானே
அட்டி பக்கம்.
எனக்கு அடிக்க சரி இல்லை. நல்லா சரி சரி, நாங்கள் எல்லாம் வடிவா செஞ்சுட்டோம்.
பேரண்டையா?
என்ன என்ன?
பெருஞ்சீரகம் போட்டாச்சு. கடுகு கடுகு கடுகு.
உங்க அம்மாவும் செய்ய மாட்டா. அம்மம்மாவைத்தான் எல்லாத்துக்கும்
இது கருவேப்பிலை, கருவேப்பிலை, உள்ளி,
அம்மம்மா தான் செய்வது.
மிளகாய்.
மிளகாய், வெங்காயம் கொண்டாச்சு. போதும்.
இப்போ வந்துட்டு இறாக்குவோம். நல்ல பஞ்சு போல இருக்குது.
நல்லா வதங்கட்டும்.
புட்டை இறக்குவோம்.
கல்பனா டீச்சர்ட்ட மிக்ஸி வேலை செய்யலையே.
ஆ அமர்த்தி விடுறீங்க வேலை
ஓ, அமர்த்தி செஞ்சு பார்த்தேன், வேலை செய்யல.
கையால் உயிரீங்களா?
பழப்புளி பழப்புளி பழப்புளி.
ஓ,
நல்ல பஞ்சு போல இருக்கு புட்டு.
புட்டோ ஆரம்பிச்சது.
ஓ
நீங்க என்ன செய்றீங்க?
நான் இப்ப தனுசா டீச்சர்ட்ட மிக்ஸி கல்பனா டீச்சர்ட்ட மிக்ஸி வேலை செய்யல.
பை சொல்லக்கூடாது. சந்தியா டீச்சர் குழைச்சவா? பை சொல்லக்கூடாது. சந்தியா டீச்சர் குழைச்சவா?
மற்ற அஸ்மின மற்ற டீச்சர் தான் குழைச்சோம். காட்டுங்க மற்ற டீச்சரை. ஏன் அவ ஒளிக்கிறா டீச்சரா? புட்டை வச்ச என்ன சொன்னா மிக்ஸி வேலை செய்யுதுல்ல, அப்ப கையால
கையால இருப்போம்.
எனக்கு பின்ன வேற இல்லையா?
செய்யல, ஏன் செய்யல?
ஓ, வேலை செய்யுதுல்ல.
உங்க புது மிக்ஸி இந்த.
எங்க இங்க ஜோக்க புது மிக்ஸி இங்கடக்கமா போடுங்க, அதுக்குள்ள தேங்காய் பூ. ஓகே, பால்வாடி எனக்கு தெரியாது. பால்வாடி எங்க?
அம்மா புட்டு வைக்கலையா? அம்மா புட்டு வைக்கட்டா?
பால்வாடி இருக்கு.
ஆ அம்மா புட்டு வைக்காம போயிட்டாங்க. இந்த ஒரு யோசனையில
ஆ சரி, புட்டு அடுத்த புட்டு வைக்கிறேன்.
கல்பனா டீச்சர் பால்வடியா?
அப்புறம் சமையல்
தேங்காய் வடி தான் போடுறேன்.
படி இருக்கு.
வேலை செய்யல.
ஆக்கள் கூட நிற்கிறபடியா நாங்கள் நிறைய புட்டா வைக்க வலிக்கிறோம்.
நிறைய புட்டு இன்றைக்கு நாங்களும் கொஞ்சம் சாப்பாடு
அது நிறைய ஒரு சரிக்கு வேணும்.
சொல்லலாம்.
ஒரு இட்டடி பானை.
ஓ, ஒரு கிட்ட அடிப்பான். சொல்லலாம் போலாம் வந்துட்டோம்.
அதெல்லாம்
சட்டியில் சமைக்கிற சதி
என்ன சஜியக்கா முக்குறீங்க?
பால் வேணுமா? ஒரு சட்டிக்குள்ள ஆண்டவரை
இந்த காணும் காணும் அப்போ சரி இவ்வளோ காணுமாம்மா.
காணுமா? இல்ல காணான்னு சொன்னீங்க.
சு
காணும் போல தான் இருக்கு.
ஆ அதைத்தான் நான் டீச்சரும் கேட்டேன்.
இல்லை ஆ தண்ணியால இருக்கு. ரசம் மாதிரி இருக்கு நல்லா காணுமே.
ம் பருப்பு ரசம் வச்சு கொடுங்க அப்போ.
அப்போ இதை வைங்க. இதை முதல் ஊற்றுவோம், அவிய விடுவோம்.
ஆ ஆ சரி ஓகே.
அவியுமா பாலில்?
ஓ அவங்க நான் வேலை செய்யணும் தெரியும் தானே. இப்போ மழை மழை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சமைச்சிட்டு இந்த கிச்சனை நான் வந்து ஒதுக்கி விட்ருவேன். எப்படி இந்த கிச்சன் எப்படி ஆகுதுன்னு சொல்லி பாருங்க. நான் செய்வேன் தானே, நாங்கள் சன்சாக செய்கிறோம்.
கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வேறு என்ன இது வாழைக்காய், வாழைக்காய், மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் போட்டு அவிய விடுவோம்.
ஆ ஆ ம் ஆ எல்லாம் போட்டு ம்
காய்ச்சி காணாது போல
ஓகே பாரு, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆவி பறக்க பறக்க புட்டு பார்த்தீங்களா எப்படி ஆவி பறக்குது, எப்படி ஆவி பறக்குதுன்னு சொல்லி. அந்த வெறும் இந்த புட்டு இருக்குல்ல, இந்த புட்டு வெறும் இதாக சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். அரிசிமா புட்டு.
சாப்பிடுங்க.
ஓகே வாங்க மரம் போடுவேன். விடிய கிடந்தா சூடு காட்டி சாப்பிடுவீங்க பழைய கறியை. ஓகே இது நல்லா வதங்கட்டும்.
ம் மூடுவோம்.
இப்போ என்ன உப்பு வதங்குது தனுசா. எங்கள் கறியை வைக்கிற வேலையை பாருங்க, நான் வீடு டக்குன்னு ஒதுக்குவேன். ஓகே புது வீடல்லோ நான் ஒதுக்கி தாரேன்னு இப்படின்னு தாரேன். பிடிச்ச ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கு, வேலை செஞ்சுட்டு இதை நான் எடுக்கிறேன்.
என்ன சாப்பிடு.
ஒடியல் தேங்காய் சட்னி, ஒடியல் மாறி மாறி பறந்து பறந்து வேலை செய்வேன். எடுக்கணுமே.
ம்
இது இந்த எடுப்போம்.
இப்படி எதுக்குள்ள
புது வீடு.
கிச்சன் எங்களை தானே செஞ்சு.
ஓ இன்றைக்கு எங்கடா போகிற இப்போ வந்து பார்த்துட்டு மேலே சொல்லாகணுமே. இப்போ பிள்ளைகள் வேலை செஞ்சிருக்கிறதுல போல வேலையில் வடிவா கண்டு பாருங்க.
தண்ணி கொஞ்சம் போடுவோம். அவிய வதங்கிட்டு தானே தண்ணி. ஆ வைங்க. அவியட்டு வேணா. ம்.
மழை மேண்டு எல்லாமே சரி. மழை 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 மழைண்டு சட்டி பானை கழுவ போகிறேன்.
ஐயோ, சஜி கூட
எவ்வளோ வேலையா செய்ய ஆசையாக தான் இருக்கு.
சஜி வை, நான் கழுவுறேன்.
அங்கே போய் நான் மழை மழைண்டு கழுவுறேன்.
வேணாம், வை வை.
ஐயோ, நான் மழை மழைண்டு இல்லை. நான் இந்த வீட்டில் நான் வேலை செஞ்சது ஒரு மாதிரி வேலை செய்கிறேன் புது வீட்டில். சரியா மகள்களே, சீ பிள்ளைகளே, சரி நீ என்னைய பார்த்துட்டு இப்படி வேலை செஞ்சு கொடுக்கணும் அம்மாவுக்கு. சரியா?
நான் பார்த்து செய்யறேன்.
ம்.
அம்மா.
ஜஸ்டினா, உங்களோட வீடு தான், அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும்.
ம். ம்.
சரியா? அப்படி குடிபுரல் முடிய விட்டு தருவேனேன்னு சொல்லுங்க. அப்போ குடிபுரல் முடிய விட்டு தான் நிறைய வேலை இருக்கு தெரியுமா? சட்டி பானையில் கழுவணும், வீடு வாசல் ஒதுக்கணும். குடியுரலுக்கு முதல் நாளும் அடுத்த நாளும். குடியுரல் வந்து நாளண்டைக்கு என்ன நாளைக்கு வேலை இருக்கு.
ம்.
வீடு வாசல் ஒதுக்க திருப்பி கழுவணும், என்ன திருப்பி ஒதுக்கணும், செஞ்சு தரேன் நான் வந்து. ஓகே.
நல்ல வேலை என்ன சரிக்கு.
ஏன்னா வேலையில வேலை செய்ய ஆசையாக கிடக்கு. புது புது வீடு பக்கத்துலேயே சிங்கி இருக்கு, எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you. ரெண்டாம் தடவை புட்டு இறக்க போகிறோம் எல்லாரும்.
உங்களோட வீடு எப்படி இந்த வீடு இப்படி ஆயிட்டேன்னு வேற.
ம். அது
இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று.
என்ன தூளா?
பால் விடுவோம். அம்மாளே.
பால் வேணுமா?
ஓ பழப்புளி.
பழைப்புளி அப்படியா?
பழைப்புளி இல்லை, பழப்புளியா?
பழப்புளி.
புளி விட்டு தான் கொஞ்சம் நல்லா இருக்கு மேடம், உப்பு புளி கறிக்கு.
சாம்பார் இருக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி பானையல் வந்து கழுவிட்டு முடியல, கொஞ்சம் தான் கிடக்கு.
சரி, நாளைக்கு நாளைக்கு சமையலாமா?
ஆ சரி, ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போம். சரியா?
நான் நாளை கொழி எல்லாம் பார்க்குறேன், நீங்கள்
வீடியோ ஜஸ்ட் ஓ ஓ சமைச்சு தரேன். மற்ற நாளைக்கு வீடு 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 தானே எல்லா வேலையும் செஞ்சு வரலாம்.
உங்களோட ஃப்ரெண்ட் எல்லாம், உங்களோட ஃப்ரெண்ட் எல்லாம் மாறணும்.
யாரு?
அவன் நாளைக்கு தான் வருவினாம்.
நாளைக்கு சனிக்கிழமை முதல் நாளே வரேன்னு சொன்னேன்.
வேலை தானே, பிராமன் போயினாம், முடிச்சு தான் வருவினாம்.
ஆ ஆ ஆ.
ம்
சதியை என்ன சொல்றேன்னு தெரியாம சாப்பிடு.
சூப்பராக இருக்கு, உண்மையாக சூப்பராக இருக்கு. ஓகே, இதை கூட்டினா சரி. கிச்சனை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி சுற்றி காட்டுங்க ஒரு கிச்சனை.
சரி சூ கறி வச்சுட்டா சஜி.
என்ன கடைசியா பேர் எந்த பேர்ல வருதா? ஓகே தானு சொல்லு, போய் குளிச்சிட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போறோம்.
ம்.
தனு கிட்ட போய் குளிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சாப்பிட போறோம். நான் குளிக்கல, தனு தான் குளிச்சேன். சாப்பாடு போடு.
கையை அடிச்சு
சரி
எனக்கும் போடுங்க.
இந்த சாப்பாடு.
பேர் எழுதணுமா?
போடுங்க. காணும் இந்த மீன் அங்கே அதுலேயும் போட்டு இந்த மீன் கருவாடு பொரியல் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம் இந்த கொண்டாங்க. உண்மையாவா பொரிச்சு?
சாப்பிட
ம்
நானே வச்ச கறியை ஜஸ்ட் ரூம் கேட்க மாட்டோம். ரூமை காட்டுங்க. நல்ல பர்பிள் கலர்ல பெயிண்ட் லெவல் பர்பிள் கலர் இப்போ தான் பார்க்குறோம்.
ம்
நல்லா இருக்கு.
எல்லாமே.
பட்டியலெல்லாம் போடணும் ஜஸ்ட்னா பட்டியல் பிரேமண்டா பிரேமெல்லாம் மாட்டி விட்டா சூப்பராக இருக்கு.
ம் ம்.
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்குல்ல? எல்லாம் ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்?
ஆ நல்லா இருக்கு. சாப்பிட வேணாம்.
ம்
கை கழுவினீங்களா?
கொஞ்சம் எவ்வளோ கையில் இருந்தது.
ம்.
ஓகே, பார்த்துக்கணும்னு சொன்னால் நாங்கள் அடுத்த நாள் முடிஞ்சுது. என்ன இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பான் விடிய சாப்பாடு, பான் இரவு சாப்பாடு முடிஞ்சாச்சு. அடுத்த நாள் விடிய சாப்பாடு அதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கோம். பான் வந்து வெட்ட போகிறேன் தானே. உனக்கு பான் வெட்ட சொல்லி தரேன் எப்படியான்னு. ஒரு பான் எப்படின்னு சொன்னால் முதல்ல இப்படி ஆக்கலாக்கெல்லாம் வெட்டுறது. ஒரு பான் எத்தனை துண்டா வெட்டுவீங்க நீங்கள்?
அழகாங்க, இங்கே வாங்க.
ஏ நீங்கள்
நான் மூன்று துண்டா விட்டுவோம்.
எல்லாரும் வாங்க,
டே மூன்று
மூன்று துண்டா விட்டுவோம்.
எல்லாரும் வாங்க.
துண்டா வெட்டுறது இல்லை.
இல்லை இல்லை,
இப்படி வெட்டினா எல்லாருக்கும் எல்லாம் போகும். இஞ்சால கரையும் போகும், இஞ்சால கரையும் போகும். சரியா?
அதுவே கொண்டு போயிட்டு
இப்படி தான் வெட்டணும் பான்.
சு
இப்போ உங்களுக்கு பழக்கி தாரேன்.
தனிஷா சொல்லி விடுங்க.
சரியா? இப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் எல்லா கரை துண்டும் போகும். சரியா? இப்படிதான் பான் வெட்டுறது. என்ன செய்ய போறீங்க?
பருப்பு காய்ச்சி போகிறோம்.
பருப்பு காய்ச்ச போறீங்களா? என்ன பருப்பு?
என்ன செய்றீங்க?
ஓகே, உள்ளி மிளகாடி.
ஓகே, இந்த பருப்பு பருப்பு நல்லா அவிஞ்சு வந்தோம். ஓகே, இப்போ வந்து தனிசா பாலை புளிக்கிறோம். பாலை வாங்கி விட்டோம்னா சரி. புளி மிளகா இடிச்சு வச்சாச்சு. ஆமாம், வெங்காயம் வாங்கிட்டு வரோம். ஓகே, வேற என்ன?
தேயிலை வடிதாங்க. இது வடிக்கிறத பால் வடி.
தேயிலை ஓட்டி இருக்கா?
பால் வடி, பால் வடி, சாரி, மாறி வடி.
ம்.
மாறி சொல்லவே இல்லை அப்பாஞ்சு.
அது எப்படி ஒரு 30 வருஷம் ஆகும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பாலை விடுவோம். ரெண்டாவது பால்.
கொஞ்சமாக போடுங்க, நல்லா இல்லை.
ம். கொஞ்சம் தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பானுக்கு தண்ணி கறியாக தான் விற்கிறேன். அப்போ இந்த கட்டத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னதுக்கு இடித்து வச்சிருக்க உள்ளி மிளகு கொஞ்சம் போட போகிறேன். அப்புறம் தாளி கேட்க தாளிச்சும் போடுவோம். சரியா? சோறு கொஞ்சம் போடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து பருப்பு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தாளித்து போடுவோம். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து தாளிக்கலைன்னு சொன்னால் ஆட்கள் வேறு லேட்டாக தெரியும் தானே, வேலையில் அது இதண்டா வேலை ஓடிக்கொண்டிருக்கணும். கடைக்கு போய் ஆட்கள், அதனால நாங்கள் வெங்காயம் வாங்கலை, தாளிக்கலை. சரி, இப்படியே சாப்பிடுவோம். ஓகே, போய் சாப்பிடுவோம். ம். தனு பேண்டி ஊற்றுது, நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோம். வானம் பருப்பு. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் தனம் தான் பருப்பு கறி எப்படி இருக்கும்? நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சஜியை காய்ச்ச
கரெக்டாக படுத்தி சொல்ல வச்சுட்டு நல்லா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்கு.
அப்போ அதை லாஸ்ட் தான் உண்மை சொல்லு. பிளேண்டி பானுக்கு
தசு சஜியை தாவிச்சவா நல்லா இருக்குல்ல? ஜம்மி சாப்பிட்டு பாருங்களேன்.
நல்லா நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ராமன் சொல்ல எல்லாரும் சொல்ல நல்லா இருக்கும்.
ஓகே, சாப்பிடும். இரவு சாப்பாடு முடிச்சாச்சு, விடிய சாப்பாடு. ஓகே.
வேற என்னவே சொல்றேன் நல்லா இருக்குன்னு, அப்ப உண்மையா நல்லா தான் இருக்கு.
கதவு ஃபுல்லாக புள்ளியாட்டி எப்படி இருக்கு? இப்படிதான் எல்லா கதவும் சூப்பராக இருக்கிறேன்.
காய் சஜியை அப்படியே கண்ணாடியை பாருங்க.
பானோடு கொடுத்து கொடுக்குறாங்க வேலைக்காரர் டூட்டெல்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுண்ட வீட்டை வந்து முதல் நாள் வீடு குடிவரலுக்கு முதல் நாள் வந்து பரபரப்பாக என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் காட்டியிருப்பேன். நாளைக்கு வந்து வீடு குடிபுரல் அதையுமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக காட்டுறேன். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சு கொடுப்பேன். ஓகே, ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.